வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது ஒரு மிக்சர் அவல். நல்ல கிறிஸ்பியாக ஒரு அவல் மிக்சர் செய்யலாம். இந்த மழை காலத்துக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளும் சாப்பிடுவோம், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அவல் மிக்சர் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். மிக்சருக்கு நான் எடுத்து வச்சுருக்க பொருட்கள் கெட்டி அவல், பேப்பர் அவல் இல்லாமல் கெட்டி அவல் 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு நிலக்கடலை, அரை கப்பு பொட்டுக்கடலை, வறுகடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 கொத்து கருவேப்பிலை, சின்ன சின்ன பல்லாக பூண்டு பல் ஒரு 10-12 பல் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம தட்டி எடுத்துக்குவோம், நசுக்கி எடுத்துக்குவோம், நறுக்க வேணாம். இடிகல்லில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் பெருங்காயம். முதல்ல நம்ம அவல் வறுக்கிறதுக்கு முன்னாடி பொட்டுக்கடலையை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். லேசாக சூடு பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயில் வறுக்காமல் சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை பொருத்தி வடை சட்டி போட்டிருக்கேன். அனல் ஹையில் வைக்காதீங்க, பாதி அனல் வச்சு வறுத்துக்கலாம். எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் எல்லாமே எண்ணெயில் வறுத்தோம்னா எண்ணெய் கோத்துக்கிட்டு இருக்கும். அதனால் இது மட்டும் எண்ணெய் இல்லாமல் பொறு பொறுப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் லைட்டாக சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். கலர் மாறுறதுக்குள்ள நம்ம எடுத்துடலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க.
எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பெரிய வடி இருக்கு இல்லையா, இந்த வடிகட்டியை வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவல் போடலாம், நிறையா போட வேணாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும், ஹைலேயே வைக்கணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும்.
3 வருஷம் அப்படியே டிரான்ஸ்ஃபர் போன வருஷம்
ஹையில் இருந்தால் தான் இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். முதல்ல கொஞ்சமாக போட்டேன், இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துட்டு அந்த பொட்டுக்கடலையோடு நம்ம சேர்த்தணும். வடித்து எடுக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் ரொம்ப புகை போகும். பொட்டுக்கடலையோடு சேர்த்துட்டேன். இப்போ மீதி இருக்கிற அவலும் அதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்க ஆரம்பிக்கும் போது ஃபுல்லாக ஹையில் வச்சுருங்க.
அவல் பாருங்கள், வறுத்து எடுத்துட்டேன். 2 கப் அவலுக்கு எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். பொரித்து எண்ணெயில் பொரித்து எடுத்தோன்னே எவ்வளோ வந்திருக்கு. புசு புசுன்னு பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நிலக்கடல ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கோங்க. இது 2 தடவையாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது எண்ணெயில் நீங்கள் பொரித்து எடுக்காமல் அப்படியே பொட்டுக்கடல பொரித்து எடுத்தோம்னா அது மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம். அவங்கவுங்க டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட் இருக்கும், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். எப்படி விருப்பமோ அப்படி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது மாறிடுச்சு, பருப்பு வெடித்து வெடித்து வருது. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துடலாம். நல்லா பருப்புலாம் வெடித்து வெடித்து வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயில் வறுக்கும்போது இது வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இல்லை அவசரத்துக்கு நீங்கள் ஏற்கனவே வறுத்து வச்ச கடலை இருந்தாலும் நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுடலாம். பூண்டு நல்லா ப்ரௌன் கலராக ஆனவுடனே எடுத்து அந்த அவலோடையே நம்ம போட்டுடலாம். பூண்டு ப்ரௌன் கலராக மாறிடுச்சு, நம்ம அவலோட போட்டுடலாம். போட்டுட்டு எண்ணெயிலேயே கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, எண்ணெய் சூடு, அந்த சூட்லேயே வறுத்தணும். நல்லா முருவலாக ஆனோடனே கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த அவல் கூடவே நம்ம போட்டுடலாம். அடியில் ட்ரை ரோஸ்ட் பண்ண பொட்டுக்கடல, அதாவது எண்ணெய் விடாமல் வறுத்து எடுத்த பொட்டுக்கடல, அவல் எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். நிலக்கடல எண்ணெயில் பொரித்து எடுத்துருக்கேன். பூண்டு நல்லா பொன்னிறமாக வர வரணும், கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பியாக வர வரணும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம உப்பு காரம் நம்ம போட்டுடலாம். இதில் பொட்டுக்கடலையோ நிலக்கடலையோ அளவு வந்து உங்கள் விருப்பம், அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், குறைச்சி போட்டுக்கலாம். இதோடு நீங்கள் வேணும்னா முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் பெருங்காயம் மூணும் ஒரே கப்பில் போட்டு நல்லா கையில் கலந்து விட்டு இப்படி நல்லா நசுக்கி விட்டு கலந்து விடுங்க. இல்லைன்னா நான் எப்போவும் சொன்னேன், மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு, சின்ன ஜாரில் 2-3 தடவை ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் தூவி விட்டுக்கலாம். அப்போ தான் உப்பு காரம் பெருங்காயம்லாம் ஈவனாக நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா உப்பு தனியாக, பெருங்காயம் தனியாக, காரம் தனியாக கிடைக்கும்.
இது ஒரு கலர் கலரிட்டு சூடு ஆறணும்னா லேசான சூடு இருக்கும்போது கையில் நல்லா பெசரி விடணும். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இவ்வளோ தேவையில்லைன்னா நீங்கள் அரை கப்பு கூட வறுத்து எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா பொறுபொறுப்பாகவே இருக்கும். ஈவினிங் டைமில், இதுவும் இப்போ இந்த மழை காலத்தில் மழை இப்போ பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்லா கிறிஸ்பியான ஒரு நல்ல ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் இது. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.